வெள்ளிக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அதிக அதிகமா ஸலவாத் சொல்லணும். யார் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் சொல்றாங்களோ அவங்களுக்கு 10 முறை அல்லாஹ் ஸலவாத் சொல்றானா. என்ன ஸலவாத் சொல்லணும்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இதை தான் ஸலவாத்தை சொல்லணும். இதுல என்ன சொல்றோம்? யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் நீ எப்படி அருள் செஞ்சாயோ, அவங்களை எப்படி நீ கண்ணியப்படுத்தினாயோ, அது மாதிரி எங்களுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவங்களுடைய குடும்பத்தையும் நீ கண்ணியப்படுத்து. யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் நீ எவ்வளவு பரக்கத் செஞ்சாயோ, அதே மாதிரி எங்களுடைய தூதருக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் நீ பரக்கத் செய் அப்படின்னு கேட்கிறோம். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பம்? பிற்காலத்துல என்னை பார்க்காம என்னை ஃபாலோ பண்றாங்கல்ல, அவங்கதான் என்னுடைய சகோதரர்கள் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பம். அப்போ நமக்காகவும் நம்மளுடைய தூதருக்காகவும் தான் நம்ம துவா செய்றோம். இந்த வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தினத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அதிக அதிகமா ஸலவாத் சொல்லுவோம். இந்த ஸலவாத் எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எடுத்து காட்டப்படும். நம்மளோட பேரை சொல்லி அல்லாஹ் எடுத்து காட்டுவானா. சோ இன்ஷா அல்லாஹ் நம்மளோட அன்பை நம்மளுடைய தூதர் தெரிஞ்சுக்க அவங்களுக்கு அதிக அதிகமா ஸலவாத் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.